வணக்கம். ஒரு நாட்டை ஒரு அரசன் ஆண்டுகிட்டு இருந்தான். அந்த அரசனை பார்க்கறதுக்கு பக்கத்து நாட்டிலேருந்து ஒரு குதிரை வீரன் வந்தான். அவன் ராஜா கிட்ட என்ன சொன்னான், என்கிட்ட ஒரு குதிரை இருக்கு, அந்த குதிரை மிகுந்த ஆற்றலும் அறிவும் உடையது. அந்த குதிரையை அடக்கிறதுக்கான வீரம் உங்க அரசவையில் யாருக்காவது இருந்ததுன்னா அந்த குதிரைக்கு உரிய விலை கொடுத்து நீங்க வாங்கிக்கலாம். ஏன்னா நான் சும்மா யார்கிட்டயோ வித்தேன்னு இருக்கக்கூடாது, வீரம் இருக்கிற ஒரு நாட்டில் விற்கணும் அப்படின்னு சொன்னான். ராஜாவுக்கு பயங்கர ஷாக்கு, என்னடா இவன் இப்படி பேசுறான் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை எங்கள் நாட்டில் ஆளெல்லாம் இருக்காங்க, நீ அந்த குதிரையை கூட்டிட்டு வா முதல்ல அப்படின்னு சொல்லிட்டார். அந்த அரண்மனைக்கு எதிரில் இருக்கிற ஒரு திறந்த வெளி மைதானத்தில் குதிரையை கூட்டு வந்து நிறுத்துறான் அந்த வீரன். குதிரையை அடக்கிறதுக்கு வீரர்கள்லாம் வரிசையாக உக்காந்துருக்காங்க. அந்த குதிரையை பார்த்தா நல்ல கண்ணங்கரேர்னு உயரமாக பார்க்கறதுக்கே ஒரு பயமாக இருக்கிற மாதிரி இருக்கு அந்த குதிரையோட தோற்றம். ஒரு வீரன் எழுந்திருக்கிறான், ரொம்ப கேஷுவலாக போகிறான், போய் நம்மளால முடியாதான்ற கெத்த போகிறான். போனோடனே அது ஏறி மிதிக்குது, விழுந்துடுறான். இந்த மாதிரி ஒவ்வொருத்தராக அடுத்து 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 வீரர்கள் போகிறாங்க. குதிரையை வந்து சமாளிக்கவே முடியலை, அதோட ஆக்ரோஷம் தான் அதிகமாகுது, யாராலையுமே அடக்க முடியல. போகிறாங்க, ட்ரை பண்ணுறாங்க, கீழே விழறாங்க, குதிரை ஜெயிக்குது, இவங்க தோற்று போயிடுறாங்க. அப்போது அரசருக்கு மனசுக்குள்ள ஐயோ நம்மக்கிட்ட ஒரு வீரர் கூட குதிரையை அடக்கிறதுக்கு இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் வருது. அப்போ அந்த அரசருக்கு பக்கத்துலேயே அவரோட மகன் இளவரசன், அவன் ஒரு பத்தொம்போது இருபது வயசுக்குள்ளதான் இருப்பான், சின்ன பையன்தான். அவன் உக்காந்துருக்கான், இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கான். அவன் எழுந்திருச்சு, தந்தையே எனக்கு அனுமதி கொடுங்கள் அப்படின்றான். டேய் இவங்களே ஒன்றும் பண்ணல, நீ போய் என்னடா பண்ணுவ அப்படின்னு அவர் கேட்குறாரு. என்ன இருந்தாலும் அப்பா இல்லையா? இல்லை இல்லை நான் முயற்சி பண்ணி பார்க்குறேன், நான் வந்து வீரர்களுக்கு ஈக்குவல் நல்லா சொல்லலை, நான் அடக்குவேன்னு சொல்லலை, பட் நான் ஒரு அட்டம்ப்டை ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறான். சரி ஓகேன்னு சொல்லி அரசர் அவனுக்கு உத்தரவு கொடுக்குறாரு. அந்த இளவரசன் போகிறான். போயிட்டு அவன் குதிரையை அடக்க ட்ரை பண்ணுறான். அவன் என்ன பண்ணுறான்னா, குதிரை நின்றுட்டு இருக்கு இல்லையா, அந்த டைரக்ஷனை மாற்றி அதோட ஃபேஸு சூரியனை பார்க்குற மாதிரி திருப்பி நிறுத்துறான். மொதல் அவன் போய் முதல்ல செஞ்ச வேலையே அதுதான், குதிரையோட பொசிஷன், அதாவது டைரக்ஷனை, நிற்கிற டைரக்ஷனை மாத்துறான். அதோட ஃபேஸு சூரியனை பார்க்குற மாதிரி நிப்பாட்டுறான். குதிரை கொஞ்சம் மிரளுது, ஆனால் முதல்ல இருந்த அளவுக்கு இல்லை. அப்புறம் லைட்டாக குதிக்குது, எல்லாம் பண்ணுது. ஒரு கொஞ்சம் அது வரைக்கும் அவன் அந்த குதிரை மேலே ஏறல, அதோட கடிவாளத்தோட பிடியை விடலை, எதுவுமே பண்ணல, அப்படியே கிரிப்பாக பிடிச்சிட்டு நிற்கிறான்.
அப்படியே ஒரு கொஞ்ச நேரத்தில் குதிரை தானாகவே காம் டவுன் ஆகுது. அதுக்கப்புறம் இவன் ஏறி அந்த குதிரை மேலே உட்காந்து அந்த கிரவுண்டு ஃபுல்லாக ஒரு ரவுண்டு சுற்றி வரான். வந்ததும் குதிரை தோத்துருச்சு, இளவரசன் ஜெயிச்சிட்டான். எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம், அப்பாடா நம்ம நாட்டோட மானத்தை காப்பாத்தினான்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீரனும் அந்த குதிரையை கொடுத்துட்டு அதுக்கான பணத்தை வாங்கிட்டு போயிட்டான். அன்னைக்கு ஈவினிங் ராஜா அவங்க ஃபேமிலியோட அவங்களோட அந்த கார்டன்ல வாக்கிங் போறாங்க. போகும்பொழுது அவரோட பையன்கிட்ட கேட்குறாரு, யாராலையுமே அடக்க முடியல, இவ்வளோ ஆற்றல் மிகுந்த வீரம் மிகுந்த வீரர்கள்லாம் நம்ம கிட்ட இருக்காங்க, அவங்களால முடியாத விஷயத்த நீ ரொம்ப அசால்ட்டா செஞ்சியே, என்னப்பா செஞ்ச, எப்படிப்பா செஞ்ச அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த பையன் சொன்னதுதான் அங்கே முக்கியமான விஷயம். அவன் என்ன சொன்னான் அப்படின்னா, எல்லாரும் வீரத்தையும் உடல் வலிமையும் காமிச்சாங்க, ஆனால் நான் கொஞ்சம் அறிவை யூஸ் பண்ணினேன், என்னோட மனோபலத்தை யூஸ் பண்ணினேன், அதனால நான் ஜெயிச்சேன் அப்படின்னா. ராஜாக்கு அப்படி என்ன பண்ணுன அப்படின்னு கேட்டார். குதிரையை கொண்டு வந்து நிறுத்தினதுலேருந்து ஒவ்வொரு வீரர்கள் வரும்பொழுதும் நான் ஃபுல்லாக அதை அப்சர்வ் பண்ணேன், அது என்ன பண்ணுது எப்படி பண்ணுதுன்றதை நான் அப்சர்வ் பண்ணேன். நான் புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, குதிரை தன்னோட நிழலை பார்த்தா ஒரு மிரட்சியும் வெறியும் அடைஞ்சிச்சு. அந்த கொண்டு வந்தான் இல்லையா, குதிரையை கொண்டு வந்தான் இல்லையா, அவன் கரெக்டாக அந்த நிழல் தரையில் படுற மாதிரி டைரக்ஷனில் நிப்பாட்டியிருந்தான் குதிரையை. அதனால அது ஒவ்வொரு தடவையும் அதோட நிழலை பார்த்த உடனே அதுக்கு வெறியாகுது, எவன் வந்தாலும் தள்ளி விட்டுச்சு. இதை நான் நோட்டீஸ் பண்ணினேன். உடனே நான் என்ன பண்ணினேன், நான் அங்கே போகும்போது குதிரையோட டைரக்ஷனை சூரியன் பக்கம் திருப்பினேன். அப்போ என்ன ஆகும், அதோட நிழல் கீழே விழாது, அதால் நிழலை பார்க்க முடியாது. நிழலை பார்க்கலன்னா அதுக்கு வெறி வராது. ஏற்கனவே இருக்கிற வெறியும் கொஞ்ச நேரத்தில் அதுக்கு குறைய ஆரம்பிச்சுது. அதனால அதுக்கு வெறி குறைஞ்சதும் நான் ஏறி உக்காந்து சுற்றி வந்துட்டேன் அப்படின்னு சொன்னான். அதாவது இந்த கதையை படிக்கும்போது எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சது. வீரனா இருக்கிறதுக்கு உடல் வலிமை ஆற்றல் மட்டும் பத்தாது, கொஞ்சம் சமயோஜித புத்தி, நமக்கு யோசிக்கிற ஆற்றல், மனோபலம் இது இருக்கணும் அப்படின்றது புரிஞ்சுது. இந்த வீரன் தான் யாருன்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச அலெக்சாண்டர். அவர் சின்ன வயசுலயே அவ்வளோ அறிவா இருந்ததுனால தான் எல்லா நாட்டையும் வெல்லக்கூடிய அளவுக்கு அவர் வளர்ந்தார். இது வீரனுக்கு மட்டும் அப்படின்றது கிடையாது, எல்லாருக்குமே இந்த விஷயம் பொருந்தும். நமக்கு ஒரு உடல் வலிமையோ பணமோ இதெல்லாம் இருந்துச்சுன்னா நம்மளால ஜெயிச்சிட முடியுமான்னா கிடையாது. நமக்கு சமயோஜித புத்தி இருக்கணும், மனோபலம் இருக்கணும், எதை எப்போ எப்படி செய்யணும் அப்படின்ற ஒரு சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இருக்கணும். அது இருந்ததுன்னா நம்ம எவ்வளோ பெரிய வீரராக இருந்தாலும் அவங்களையும் நம்மளால வெல்ல முடியும் அப்படின்றது இந்த கதை மூலமாக நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட தமிழ் கிறுக்கி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.